வட்டியோடு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள் ஒவ்வொரு ஹுத்பாவிலும் சொல்லி இருக்கிறோம் சகோதரர்களே, இது ரமலான் கடைசி சந்தர்ப்பம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுக்காக கெஞ்சி கேட்கிறோம், மீண்டு விடுங்கள். நீங்கள் வட்டியோடு இருந்து, லீசிங்கோடு இருந்து, பினான்ஸோடு இருந்து, ஓடியோடு இருந்து, லோனோடு இருந்து ஈடு வைத்து வருகிற வருமானத்தை பற்றி மாதா மாதம் வட்டி செலுத்தி கொண்டு நீங்கள் இந்த வருடம் முழுக்க நோன்பு நோற்றாலும் உங்களுடைய ஆத்மாவின் முழு கண்ணீரையும் இரவு முழுக்க அல்லாஹுடைய சன்னிதானத்தில் கொட்டி தீர்த்தாலும் எந்த பயனையும் நீங்கள் அடைந்து கொள்ள மாட்டீர்கள் உறவுகளே, எந்த பயனையும் நீங்கள் அடைந்து கொள்ள மாட்டீர்கள். அல்லாஹுக்கு எதிரான போராட்டம் அது, அல்லாஹுக்கு எதிரான போராட்டம் அது. அந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு நீங்கள் எப்படி சகோதரர்களே அல்லாஹுடைய அருளை மட்டும் எதிர்பார்க்க முடியும்? அவன் ரஹ்மான் அல்லவா? அவன் அன்பாளன் அல்லவா? அன்புக்குரியவர்களே, உள்ளங்கள் மாற வேண்டும். நான் சம்பாதிக்க வேண்டும், தடை கிடையாது. நான் நன்றாக